rajbhavan வரும் vijay என்ன விஷயம், எதற்காக, எப்போ அப்படிங்கறதெல்லாம் இந்த வீடியோல பார்க்க போறோம். விஜய்க்கு, தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு ஆளுநர் மாளிகையிலிருந்து அழைப்பு சென்றிருக்கிறது. குடியரசு தினத்தன்று தேநீர் விருந்திற்கு வருமாறு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு தற்போது அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் குடியரசு தினத்தன்று ஆளுநர் மாளிகையில் அனைத்து கட்சியினருக்கும் ஆளுநர் மாளிகை சார்பில் தேநீர் விருந்து வழங்கப்படும். அந்த அடிப்படையில தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பாகவே எல்லா கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில திமுக, அதிமுக, விசிக, காங்கிரஸ் உள்ளிட்ட எல்லா கட்சியினருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அதுல காங்கிரஸ், திமுக, மதிமுக உள்ளிட்ட இடதுசாரி கட்சிகள், காங்கிரஸ் உட்பட எல்லோருமே ஆளுநர் அழைக்கக்கூடிய அந்த தேநீர் விருந்தை புறக்கணிப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். காரணம், ஆளுநர் சட்டமன்றத்திலிருந்து வெளியேறியது, தொடர்ந்து மாநிலத்தினுடைய சுயாட்சிக்கு எதிராக பல்வேறு விஷயங்களை பேசியது, திருவள்ளுவருக்கு காவி உடை பூசியது அப்படின்னு தொடர்ந்து தமிழர்களினுடைய உணர்வை பாதிக்கக்கூடிய வகையில் அவருடைய செய்கைகள் இருந்தது. குறிப்பாக கடந்த சில தினங்களுக்கு முன்பாக நடந்த தமிழ்நாடு சட்டப்பேரவையில அங்கு கொடுக்கப்பட்டதை, ஆளும் அரசு தரப்பில் கொடுக்கப்பட்ட அந்த ஒரு விளக்கத்தை, அந்த ஒரு பதிவை ஆளுநர் படிக்காமல் ஆளுநர் வெளியேறியதால் பெரும் சர்ச்சை வெடித்திருந்தது. இதற்கு பல்வேறு தரப்பினரும் கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில தான் இப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த தேநீர் விருந்தில் நாங்கள் பங்கேற்க மாட்டோம் அப்படின்னு திமுக, மதிமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட இடதுசாரி கட்சிகள், குறிப்பாக திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லோருமே ஆளுநர் அளிக்கக்கூடிய தேநீர் விருந்தை புறக்கணிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இந்த நிலையில தான் சமீபத்தில் கட்சியை துவங்கி ஒரு வருடத்தை நிறைவு செய்ய காத்திருக்கிற தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு ஆளுநர் மாளிகை அழைப்பு விடுத்திருக்கிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பாகத்தான் ஆளுநரை சந்தித்து நேரடியாக vijay சில விஷயங்களையும் பேசியிருந்தார். அந்த செய்திகளையும் நாம் பார்த்திருந்தோம். இந்த நிலையில தேநீர் விருந்துக்கு அழைப்பு வந்திருக்கிறது. vijay நேரில் செல்வாரா அல்லது தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் விஜய்க்கு பதிலாக அங்கு செல்வாரா உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். தமிழக வெற்றி கழக தலைவர் vijay கட்சியினுடைய பொதுச் செயலாளர் bussy anand மற்றும் சில நிர்வாகிகளை நீங்க வெளியே இருங்க, நீங்க வெளியே வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட நிர்வாகிகளோடு நேர்காணல் நடத்தியிருக்கிறார். சில அறிவுரைகளையும் வழங்கியிருக்கிறார். என்ன விஷயம், அங்க என்ன நடந்தது உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை தான் இந்த வீடியோல பார்க்க போகிறோம். தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை பிப்ரவரி 2ஆம் தேதி கட்சியை ஆரம்பித்து தொடர்ந்து கட்சி கொடி பாடல் என்று அக்டோபர் மாதம் விக்கிரவாண்டி வி சாலையில மாநாட்டையும் பிரம்மாண்டமாக நடத்தி முடித்திருந்தார்கள். மாநாடு முடிந்த கையோடு பல்வேறு மக்கள் நலத்திட்ட பணிகளையும் தமிழக வெற்றிக் கழகத்தினர் செய்து கொண்டிருந்தார்கள். சமீபத்தில் ஏற்பட்ட ஃபெஞ்சல் புயலில் மக்களுக்கு நிவாரண பணிகளை வழங்குவதற்காக விஜய் அவர்களை பனையூருக்கு அழைத்து வந்தது விமர்சனமானது. அதற்கு பிறகு சென்னையில் நடந்த அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் விஜயினுடைய பேச்சு அரசியல்ல பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியது, பல்வேறு சர்ச்சைகளையும் கிளப்பியிருந்தது. அதைத் தொடர்ந்து பல்வேறு அரசியல் நடவடிக்கைகள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் விஜய் செய்து கொண்டிருப்பதாக தகவல்கள் வந்தது. இருந்தாலும் கட்சியை இன்னும் பலப்படுத்துவதற்காகவும் 2026 தேர்தலை மனதில் நிறுத்தியும் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்களை தேர்ந்தெடுக்க பல்வேறு நெறிமுறைகளும் வழிகாட்டுதல்களும் கொடுக்கப்பட்டன. அதில் சில சிக்கல்கள் இருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்தது. இந்த நிலையில தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக பனையூரில் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் bussy anand தலைமையில் எல்லா மாவட்டத்திலிருந்தும் நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள் வரவழைக்கப்பட்டு சமாதானம் செய்யப்பட்டு ஒரு மனதாக மாவட்ட பொறுப்பாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. இன்று அந்த பட்டியல் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில தான் விஜய் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்களோடு ஆலோசனை நடத்தி இருக்கிறார், நேர்காணல் நடத்தி இருக்கிறார். அரை மணி நேரத்திற்கு மேலாக இந்த சந்திப்பு நிகழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. இதற்காக காலையிலிருந்தே தன்னுடைய நீலாங்கரை வீட்டிலிருந்து பனையூர் கட்சி அலுவலகத்திற்கு சென்றிருக்கிறார். இந்த மாவட்ட பொறுப்பாளர்கள் தேர்ந்தெடுக்கப்படுபவர்களுக்கு தேர்தல் நெறிமுறைகளும் வழங்கப்பட்டிருந்தது. குறிப்பாக 4 வருடங்கள் மட்டும்தான் அவங்க பதவியில் இருக்க வேண்டும் அப்படின்னும் கட்சியுடைய பைலாப்படி அவங்களுக்கே தேர்தல் நடத்தப்பட்டு அவங்க தான் பதவி ஏற்க முடியும் அப்படின்னு எல்லாம் சொல்லப்பட்டது. தற்போது புதிதாக கட்சி துவங்கி இருப்பதால முதலில் தேர்வு செய்பவர்களை ஒருமனதாக தேர்வு செய்ய முடிவு செய்யப்பட்டு தேர்வு செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அந்த வகையில இன்று ஒவ்வொருவரையும் தனித்தனியாக விஜய் நேர்காணல் செய்ததாக சொல்லப்படுகிறது. அப்படி நேர்காணல் செய்த பொழுது கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் பொருளாளர் உள்ளிட்ட நிர்வாகிகளை வெளியே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் தனி ஆளாக ஒவ்வொரு தனி நபரோடு நேர்காணல் நடத்தியிருக்கிறார். இந்த நிலையில் இன்று மாலைக்குள் மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகளினுடைய பெயர் பட்டியல் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. விஜயினுடைய இந்த ஒரு செயலுக்கு மக்கள் மத்தியிலும் சரி, தமிழக வெற்றிக் கழகத்தினர் மத்தியிலும் சரி பெரும் ஆதரவும் வரவேற்பும் கிடைத்திருக்கிறது.